ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டு சுவையில் நல்ல டேஸ்டியாக சுவையாக குயிக்காக வந்து ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சேனைக்கிழங்கு வறுவல் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி அருமையான ஹெல்த்தியான கேஸ் ட்ரபிள் உண்டு பண்ணாத ஒரு சேனைக்கிழங்கு வறுவல் தான் கல்யாண வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்யறது, சுவையாக சீக்கிரமாக எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
400 கிராம் சேனைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இதை நல்லா வந்து ஒரு 1/2 அன் ஹவர் தண்ணியில் ஊற விட்டு அதோடைய டஸ்டெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு தோலெல்லாம் சீவி எடுத்துடலாம். நமக்கு தேவையான அளவு சின்ன சின்ன பீசஸாவோ பெரிய பீசஸாவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம 300லேருந்து 350 ml தண்ணி எடுத்து வானலில் நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சேனைக்கிழங்கை சேர்த்துட்டு அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து 75% வெந்து வரா மாதிரி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து வேகக்கூடாது, முக்கால் பாகம் வெந்தால் போதும். ஒரு சில சேனைக்கிழங்குகள் நல்லா காரமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும். அது போல் கிழங்குகளுக்கு சின்ன எலுமிச்சம்பழ சைஸு புளி சேர்த்து வேக விட்டோம்னா அந்த விறுவிறுப்பு காரம் இருக்காது. சேனைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான பொருட்கள்: மீடியம் சைஸ் வெங்காயம் 2, மீடியம் சைஸ் தக்காளி 2, தாளிக்கிறதுக்கு 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுதுக்கு இஞ்சி ஒரு 1/4 துண்டு எடுத்துக்கோங்க. 7லேருந்து 8 நாட்டு பூண்டு எடுத்துகிட்ருக்கேன். தோல் எடுத்துகிட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கீறி விட்ட பச்சை மிளகாய் அதே போல் 3லேருந்து 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு 10லேருந்து 12 பத்தை முந்திரி இதை வந்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி ஃபைனலாக வந்து தூவிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 பத்தை அளவுக்கு தேங்காய் பத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன். தனி மிளகாய்த்தூள் இல்லைன்னா சாதாரணமாக நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய்த்தூள் 3லேருந்து 3.5 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். போதுமானது, காரம் குறைவாக தான் இருக்கும். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இதை தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாம். முந்திரி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல இதை தோல் சீவிட்டு நம்ம ஒரு வாணலில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
சேனைக்கிழங்கை நல்லா வந்து தோல் சீவிட்டு 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய டஸ்டெல்லாம் போயிடும். நம்ம தேவையான அளவுக்கு பீசஸ் கட் பண்ணிக்கலாம். இந்த சேனைக்கிழங்கோடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயு தொந்தரவு ஏற்படுத்தாது, உடலுக்கு நல்ல வலிமையை தருவதோடு ரத்த விருத்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். ரொம்பவே வந்து இது லேடிஸுக்கு வந்து ஒரு தேவையான ஒரு நல்ல கிழங்கு வகையாகும். மேலும் இது வந்து ஒரு சில கிழங்குகள் வந்து விறுவிறுப்பு காரத்தன்மையே இருக்காது, ஒரு சிலது விறுவிறுப்பாக காரமாக இருக்கும். அது போல் இருக்கும்போது ஒரு நெல்லிக்காய் சைஸு நம்ம புளியை வந்து நம்ம காய், அதாவது கிழங்கை வேக வைக்கும் போதே அது கூடவே சேர்த்து நம்ம அந்த புளியையும் சேர்த்து வேக வச்சு எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய விறுவிறுப்பு மற்றும் காரத்தன்மை குறைஞ்சிடும்.
ஒரு பேனில் நம்ம 400 ml அளவு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு வேக வச்ச இந்த சேனைக்கிழங்கு துண்டுங்களை வந்து சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா முக்கால் பாகம் வேக வச்சு நம்ம தண்ணி இருத்து கிழங்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கிழங்கை வேக வச்சு நம்ம வடித்து எடுக்கிறோம் பாருங்கள். வடிகட்டி எடுக்கிற தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நம்மளுடைய காய் வந்து வறுவலுக்கு நம்ம ப்ரிப்பரேஷனுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பச்சை முந்திரி பாருங்கள், இது போல் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன் சின்ன ஜாரில். இதில் கொஞ்சமாக வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி விட்டு நல்லா சாந்து போல் அரைச்சி இதை ஒரு தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரி நல்லா தண்ணி விட்டு நல்லா அரைச்சாச்சு. இது போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ முந்திரி அரைச்ச இதே ஜார்லேயே நல்லா நம்ம தண்ணி விட்டு நல்லா அரைச்சி இதோடைய பால் எடுத்துக்கலாம். திக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டு முதல் நிலை பால். இப்போ நம்ம எடுத்தோம் பார்த்தியா, இந்த கப்லேயே ஒரு 1/4 கப்புக்கும் குறைவாக தேங்காய் பால் வந்தாலே போதும் இந்த 400 கிராம் சேனைக்கிழங்குக்கு. இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் அரைச்சி எடுக்கிறதுக்கு 1/4 கிளாஸ் அளவு தான் நான் வந்து தண்ணி சேர்த்துருப்பேன். ஒரு 50 ml அளவு தான். இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த ஃபில்டரில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். எவ்வளோ திக்காக வருது பாருங்கள் பால். திக்கான நமக்கு ஃபஸ்ட்டு தரமான பால் தான் நம்ம எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த இந்த சேனைக்கிழங்கு நல்லாவே வந்து வெந்து வந்துடுச்சு. எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூடாகவே இருக்குது. இப்போ பாருங்கள், இது போல் இருக்கணும். ஓரளவுக்கு நல்லா முக்கால் பாகம் 75% நல்லா வெந்தும், 25% நமக்கு வேகாமலும் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி நம்ம கீழே ஊற்ற வேண்டாம். இந்த தண்ணியை நம்ம ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரைச்சி எடுத்த தேங்காயில் ஒரு கப்பு தேங்காய் பால் எனக்கு கிடச்சிருக்கு. இதில் 1/4 கப்பு தேங்காய் பால் எடுத்துக்கிட்டால் போதும். மீதி இருக்கிற தேங்காய் பால் நம்ம மற்ற எதுக்காவது பயன்படுத்திக்கலாம்.
இப்போ பாருங்கள், வானலில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்புன்னு சொல்லப்படக்கூடிய இந்த பெருஞ்சீரகம் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நல்லா கரைக்கக்கூடியது, நல்லா டைஜஷன் தன்மையை தரும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரிஞ்சது வெங்காயமும் கருவேப்பிலையும் நம்ம ஒரு கால் பாகம் நமக்கு வதங்கி வந்தோடனே பச்சை மிளகாவையும் கீறி வச்சிருக்கக்கூடிய 3 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது நல்லா வந்து அம்மிலேயே அரைச்சிட்டேன்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
அதனால் நைஸாக இருக்குது. ஜாரில் போட்டால் கொஞ்சம் கொர கொரப்பாக வரும். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது நல்லா அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்க விடலாம். இது நல்லா வதங்கி வந்தோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கி வரட்டும். கால் சிட்டிகை சால்ட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் குயிக்காக நமக்கு வதங்கி வந்துடும். இது கூடவே நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினோடனே பச்சை வாசனை போனோடனே தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினோடனே கால் சிட்டிகை, அதாவது வந்து கால் பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம சாம்பாருக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன் நல்லா கோபுரமாக போட்டுக்கலாம். காரம் மீடியமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிளகாய் தூளோட உப்பு, கல் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க, நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது. கல் உப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட பிறகு நல்லா நம்ம தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கக்கூடிய முந்திரி கலவையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதோட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய 1/4 கப்பு தேங்காய் பால் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாக இருந்தாலோ இல்லை காரம் கம்மியாக இருந்தாலோ நம்ம சாதா மிளகாய் தூள் அப்படி இல்லைன்னா தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய சேனைக்கிழங்கு துண்டுகளை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
கிழங்கு வேக வச்ச தண்ணி ஒரு 1/4 கப்பு இருக்குது, இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு தான் நம்ம வேக வைக்கும்போது கம்மியாக நம்ம சேர்த்துக்கணும். கிழங்கோட சத்து பூராவும் வந்து இந்த தண்ணியில் இருக்கிறதுனால இதை நம்ம ஃபுல்லாகவும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்துக்கலாம். அதிகமாக நம்ம வேக வச்சோம்னா தண்ணி வச்சு அந்த தண்ணி நமக்கு பாதிக்கு மேலே வேஸ்டேஜ் ஆகிடும். இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே உப்பு காரம்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்த தண்ணியெலாம் வடித்து வச்சுருக்கக்கூடிய சேனைக்கிழங்கை இதோடு சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும்.
இந்த சேனைக்கிழங்கு வறுவலுடைய டேஸ்ட்டை இன்னும் நல்லா பன்மடங்கு அதிகப்படுத்தக்கூடிய புளி வந்து ஒரு 3 கொட்டை அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. புளி வந்து சேர்க்க வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து விடலாம். டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 கொதி கொதிச்சு வந்ததும் வேக வச்ச சேனைக்கிழங்கு துண்டுகளை சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கல்யாண வீட்டு சுவையில் அங்கே சாப்பிட்றப்பலையே நமக்கு நல்லா ருசியான சேனைக்கிழங்கு வறுவல் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட் வந்து செமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா சுருளை வேணும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம சுருளை விட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் தொக்கா வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தொக்கா நல்லா இறக்கிக்கலாம். இப்போ நல்லா இறக்கக்கூடிய கன்சிஸ்டன்சி தான் நமக்கு. இப்போ இதில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு இறக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கல்யாண வீட்டு சுவையில் சேனைக்கிழங்கு வறுவலில் கரம் மசாலா வந்து சேர்க்கணுன்ட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு 1/4 சிட்டிகைக்கும் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவுடைய டாமினேஷன் அதிகமாகிடும். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நான் வந்து சேர்த்து விடுறேன். இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரொம்பவே வந்து நல்லா டேஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லாவே வந்து கொஞ்சம் கரம் மசாலா போட்டோம் இல்லையா, அது கூடவே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அப்படியே பச்சையாக லைட்டாக தூவி விட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் நம்ம விட்டுக்கலாம்.
நம்ம சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சேனைக்கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருணைக்கிழங்கு வறுவலானது நமக்கு சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக செட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புரட்டாசி மாதத்தில் இது போல் தேங்காய் பால், நெய் இது போல் ஐட்டங்கள் நம்ம சேர்த்துக்கும் போது நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ப்ரோட்டீன் சத்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுனால டயர்ட்னஸ் தெரியாமல் இருக்கும். என்வி சேர்க்காம செய்யக்கூடிய இந்த மாதங்களில் நம்ம தேங்காய் பால், நெய் இது போல் ஐட்டங்கள் சேர்த்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.